சார், குழந்தைங்க சங்கு சக்கரம் புஸ்வானம்லாம் வைக்கும்போது ஃபயர் ஆகலைன்னா என்ன சார் பண்ணணும்?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ.
தண்ணி ஊற்றணுமா? ஜெயந்த், என்ன கேள்வி இதெல்லாம்? நல்ல ஆளாக பார்த்து கூட்டு வாப்பா.
சார், குழந்தைங்க கிராக்கர்ஸ்லாம் எப்போ வெடிக்கலாம்?
குழந்தைங்க பேரண்ட்ஸ் சூப்பர்விஷன் இருந்தால் மட்டும்தான் வெடிக்கணும். தனியாக விளையாடக்கூடாது. அண்ணன் தம்பி வெடிக்கிறாங்க அப்படிலாம் அலோவ் பண்ணக்கூடாது. எப்பயும் பேரண்ட்ஸ் சூப்பர்விஷன் கண்டிப்பாக இருக்கணும்.
பட்டாசு வெடிக்கிறப்போ எந்த மாதிரி ட்ரெஸ் போடணும், எந்த மாதிரி ட்ரெஸ் போடக்கூடாது?
ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணணும். Nylon cloth, silk cloth use பண்ணக்கூடாது. ஃபீமேல் சில்ட்ரன் தான் இருந்துச்சுன்னா துப்பட்டா யூஸ் பண்ணக்கூடாது. ஹேரை டை பண்ணியிருக்கணும், லூஸ் ஹேர் விடக்கூடாது.
குழந்தைங்க கிராக்கர்ஸ் வெடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாமே எடுக்கணும்?
ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து வச்சுக்கணும், மண் எடுத்து வச்சுக்கணும். கண்ணாடி கண்டிப்பாக குழந்தைங்க போட்டுக்கணும். ப்ளஸ் ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ணணும். பட்டாசு வெடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நல்லா ஹேண்ட் வாஷ் சோப் போட்டு வாஷ் பண்ணணும்.
பட்டாசு எந்த இடத்துல வெடிக்கணும், எந்த இடத்துல வெடிக்கக்கூடாது சார்?
மோஸ்ட்லி ஓப்பன் ஸ்பேஸில் தான் வெடிக்கணும். கார்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது. மேலே லைட் கம்பம் ஒயர் எதுவும் பாஸ் பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் வெடிக்கக்கூடாத இடம் பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை மாடியில் நிறைய பேர் வெடிப்பீங்க, அது கண்டிப்பாக வெடிக்கக்கூடாது. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வோல்டேஜ் பீப்புள் இருக்கிற இடத்துல வெடிக்கக்கூடாது. அதே மாதிரி பெட் அனிமல்ஸ் நிறையா இருக்கிற இடத்துல வெடிக்கக்கூடாது.
கிராக்கர்ஸால் தீக்காயம் பட்டால் என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாமே பண்ணணும், எந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாமே பண்ணக்கூடாது?
பக்கெட்டில் தண்ணி வைக்க சொன்னால அந்த தண்ணியில் ஃபஸ்ட்டு கையை உள்ளார விடணும். ஐஸ் இருந்துச்சுன்னா ஐஸ் வச்சு கம்ப்ரெஷன் கொடுக்கணும். மஞ்சள், காஃபி பவுடர், பேஸ்ட் எதுவும் அப்ளை பண்ணக்கூடாது. கிராக்கர்ஸில் கெமிக்கல்ஸ் இருக்கும். நீங்கள் அதை பொறுத்து மறைச்சிட்டீங்கன்னா எங்களை ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எமர்ஜென்சிக்கு சில்வரெக்ஸ் ஆயின்மெண்ட் மெடிக்கல் ஷாப்பில் இருக்கும். எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணி.
Crackers ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, டாக்டர் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார்.
இது மாதிரி சேஃப்டி ப்ரிகாஷனோட இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. Happy Diwali to everyone.